இப்போ இதை பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம காற்று வராத அளவுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஜன்னலெல்லாம் மூடிட்டு இந்த முறையை செய்யறோம். இதுக்கான காரணம்
அப்பதான் அந்த பூ வந்து
ம்.
பாத்தீங்களா, ஒரு ஆருடம் தெரியுதா?
என்னாச்சு? குடியிருக்கிறவங்க கூட வீட்டுல ஏதோ சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் முதல்ல எழும்.
நான் இப்ப பார்க்கக்கூடிய வாஸ்து பாத்தீங்கன்னா இது வந்து மிக பழமையான ஒரு கலை. இது வந்து வீட்டு பிரச்சனையா இருக்குமா, நோய் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், துர்மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும், கல்யாணமான தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாம இருக்கும். உங்க வீட்டுல நீங்க பண்ணும் பொழுது என்ன பண்ணணும்னா, ஒரு பூ எடுத்து சென்டர்ல போடுங்க. சாமி வேண்டிட்டு போடுங்க, எடுத்து சென்டர்ல போடுங்க.
நாம வச்சிடலாம்ல.
இந்த பூ அப்படியே சுத்தி வருது பாத்தீங்களா?
ம் ம்.
இது வந்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை உணர்த்துது. நம்ம எதுவுமே பண்ணல, இங்க எங்க மாய மந்திரம் எதுவுமே பண்ணல, ஆட்டோமேட்டிக்கா நடந்துச்சு. இது ஒரு பெரிய மேட்டர் இருக்கு, நான் இப்ப சொல்றேன் எல்லாத்தையும் விவரமா.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீட்டிற்கு அஸ்திவாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு அந்த வீட்டிற்கு வாஸ்து பார்க்கறதும் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்க கூட வீட்டுல ஏதோ சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் முதல்ல எழும். அந்த வகையில இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா அந்த வாஸ்துகளை கணிக்கக்கூடிய நிபுணர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. ஆனா பழங்கால முறையில இப்போ வீட்டிற்கு வாஸ்து பார்க்கும் ஒரு முறையை நம்மளுடைய NR விஹி நாராயணன் புஷ்ப பிரசன்ன ஜோதிடர் செஞ்சுட்டு இருக்காரு. அதை எப்படி அவர் செய்யறாரு அப்படின்றத அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Thiranpesi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் புஷ்ப பிரசன்ன ஜோதிடர் NR விஹி நாராயணன். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல இருக்குது. நேயர்கள் தொடர்பு கொள்ளலாம். சொல்லுங்க மேடம்.
இப்போ வாஸ்து குறித்து உங்ககிட்ட கேட்க வந்திருக்கோம் சார். பழங்காலத்துல வந்து தேங்காயை வச்சு வாஸ்து பார்ப்பாங்க, வேப்பங்குச்சிகளை வச்சு வாஸ்து பார்ப்பாங்க. ஆனா நீங்க எந்த முறையில வாஸ்து பாக்குறீங்க? இது பழங்கால முறை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த முறை குறித்து விளக்குனா நல்லா இருக்கும் சார்.
நான் இப்ப பார்க்கக்கூடிய வாஸ்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிக பழமையான ஒரு கலை. இந்த கலையை நிறைய நிறைய பேருக்கு தெரியாது, அழிஞ்சு அழிஞ்சு போச்சு, நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப நம்ம தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்றோம்னு சொல்லலாம். இது வந்து அந்த காலத்துல காட்டுவாசிகள்லாம், ஆதிவாசிகள் காட்டுவாசிகள்லாம் பண்ண ஒரு புஷ்ப பிரசன்ன ஆரூடம் தான். இதை எதற்காக பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா, புதுசா ஒரு இடம் வாங்குவாங்க, காலி மனையா இருக்கும். அந்த காலத்துல எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு இடத்துக்கு இடம் வாங்க போகும் பொழுது அந்த இடத்துல எந்த ஜீவராசிகள் படுத்திருக்குது, அந்த இடம் மேடா இருக்குதா, பள்ளமா இருக்குதா, குப்பை மேடா இருக்குதா, நாய் படுத்திருக்குதா, பசுமாடு இருக்குதா, பன்னி படுத்திருக்குதா, இந்த மாதிரி எல்லாம் சில ஆரூடங்களை எல்லாம் பார்த்து அந்த இடத்தினுடைய மைய பகுதியில 2க்கு 2 பள்ளம் தோண்டி அதை அந்த இடத்தினுடைய வீட்டு ஓனர் வந்து தண்ணி ஊத்தணும், பெண்மணி. அந்த தண்ணி ஊத்தி அதுல வந்து அவங்க வந்து ஒரு புஷ்பத்தை எடுத்து அப்படி சென்டர்ல போடும் பொழுது அந்த புஷ்பம் எங்க போய் நிக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடம் சரியான இடமா, வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, வீடு கட்ட முடியுமா முடியாதா, அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கவே முடியாதா, இப்படிங்கிறதுக்கு பத்தியான அது அந்த இடத்தை பத்தியான முழு ஜாதகமும் கைக்கு வந்துடும். ஆனா இன்னைக்கு காலகட்டங்கள்ல நகர வாழ்க்கையிலையும் சரி கிராம வாழ்க்கையிலையும் சரி சொந்த வீடு கட்டினவங்களும் அவஸ்தைப்படுறாங்க, வாடகைக்கு இருக்கவங்களும் அவஸ்தைப்படுறாங்க. எவ்வளவோ கோயில் குளம்னு போய் பரிகாரம்லாம் பண்ணி ஜாதகம்லாம் பார்த்து இன்னுமே நிவர்த்தி அடைய மாட்டேங்குது. அப்ப எல்லாருடைய மனநிலையிலும் எப்படி இருக்குதுன்னு கேட்டா, ஒருவேளை இது வந்து வீட்டு பிரச்சனையா இருக்குமா, நோய் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், துர்மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும், கல்யாணமான தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாம இருக்கும். அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஜாதகத்தை நிவர்த்தி பண்ணியாச்சு, பூஜையின் மூலியமா பண பரிகாரம் பண்ணியாச்சு. அப்ப இன்னுமே அழுத்துது அப்படின்னா அதுக்கு அந்த வீடும் ஒரு காரணமா இருக்கும்.
இப்போ ஆதிவாசிங்க காட்டுவாசிங்க அந்த காலத்துல இருந்து உருவான பழங்கால முறை இது அப்படின்னு சொல்றீங்க. அவங்க யாருமே வந்து வீடு வாங்கியோ நிலம் வாங்கியோ வசித்தவர்கள் கிடையாது. எல்லாம் ஒரு காட்டுலயோ மேட்லயோ வாழ்ந்தவங்க தானே காட்டுவாசிங்க. அவங்களோட இதை இந்த முறையை நீங்க கம்பேர் பண்றது எப்படி சார் இது?
இப்ப சரியான கேள்வி கேட்டீங்க. அந்த ஆதிவாசிங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, 6 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை தன்னுடைய இருப்பிடத்தை மாத்துவாங்க. அது எதுக்காக மாத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜல பிரசன்னம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அந்த நதிகள்ல இருந்து வரக்கூடிய சத்தம், அந்த நதிகள் வரக்கூடிய அந்த ஆர்ப்பரித்து வரக்கூடிய அந்த வெள்ளத்தினுடைய கலர், அந்த தண்ணியினுடைய நிறம், அது எந்த திசையை நோக்கி போகுது, அதற்கு எதிர் திசையில தண்ணி வந்து எப்படி அலைகள் எழும்புது அப்படிங்கிறத பத்தி ஜல பிரசன்னம்னு ஒண்ணு பார்ப்பாங்க. அதை வச்சு பேரழிவு வரப்போதா, ஏன் பேரழிவு எங்கிருந்து வரப்போகுது, அது மண் சரிவா அல்லது தண்ணீரால அழிவு வரப்போதா. இப்ப வயநாடு கேள்விப்பட்டீங்க இல்லையா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நிலச்சரிவு.
நிலச்சரிவு.
ஏன் காட்டுவாசிங்க யாருமே சாகல அதுல? அங்க இருந்த காட்டுவாசிங்க யாருமே ஏன் சாகல? ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆருடம் தெரியும், இன்னைக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சு அந்த காலத்துல இயற்கையோட ஒட்டி வாழ்ந்தாங்க. அவங்க விட்டுட்டு போன அற்புதமான ஒரு கலை தான் இது. இது இன்னைக்கு நீங்க வீட்டுல வாடகைக்கு இருக்கக்கூடியவங்க கூட இதை அழகான முறையில பயன்படுத்தலாம்.
இப்போ நீங்க சொன்ன அந்த ஜல ஆருடத்தின் மூலமா வாஸ்து பாக்குறது இதை எப்படி கையாளுறீங்க சார்?
இப்ப அதுக்கு அந்த ஜலப்பிரசன்னத்தின் மூலயமா நம்ம எப்படி பண்றோம்னா, ஒரு வீடு இருக்கு. இப்ப பெரும்பாலும் சென்னை சிட்டியே நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். 80% பேர் எல்லாருமே வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து வீட்டை இடிச்சுக்கிட்டோ வீட்டை ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டோ இருக்க முடியாது. அப்ப இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல இருப்பாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை சம்பந்தமான பிரச்சனை, நோய் சம்பந்தமான பிரச்சனை, துர்மரணங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த ஃபேமிலி தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு பரிகாரம் பண்ணி ஜாதகம் பார்த்து கோயிலுக்கு போயும் சரியாகாத ஒரு நிலையில அந்த வீடு தான் காரணமா இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வீடு மாறவே முடியாது.
வீடு மாறணும்னு நினைப்பாங்க. இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடணும், இந்த ஏரியா விட்டு எங்கேயாவது போயிடணும்னு நினைப்பாங்க. ஆனா மாற விடாது. அப்போ அந்த வீட்டுல என்ன குறைகள் இருக்கு, அந்த வீடு மாறுவதற்கு என்ன பூஜைகள் பண்ணா சரியா இருக்கும், அல்லது அந்த வீட்டுல சரி பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா, அல்லது அந்த வீட்டிலே இருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நிலையையும் கண்டுபிடிக்கலாம். ஒருவேளை அவங்க சொந்த வீடா இருந்தா அந்த சொந்த வீட்டுல அவங்க இருக்கிறதுக்கான பிராப்தம் இருக்குதா, அந்த மண்ணை அனுபவிக்கிறதுக்கான அனுமதி இருக்குதா. முதல்ல மண்ணு வந்து மனிதனுக்கு அந்த மண் ஒத்து போகணும். அப்பதான் அந்த மண்ணுல மனுஷனை வாழ முடியும். அப்ப இந்த மாதிரி ஜலப்பிரசன்னத்தின் மூலியமாக, புஷ்ப ஆருடத்தின் மூலியமாக வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம கண்டறிய முடியும்.
அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ செஞ்சு காட்ட முடியுமா சார்?
தாராளமா பண்ணலாம்,
அந்த ஜல ஆருடம் மூலமா வாஸ்து பார்க்குற அந்த முறையை நீங்க எப்படி பண்றீங்கன்னு பண்ணி காட்ட முடியுமா சார்?
தாராளமா பண்ணலாம். இப்பவே நம்ம செஞ்சு காட்டுறேன், வேணா பாருங்க.
ம் ம் பார்க்கலாம் சார். இப்போ ஜல ஆருடம் எப்படி பார்க்கறதுன்றதுக்கான அந்த செட்டப் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு சார். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லி காமிச்சா நல்லா இருக்கும் சார்.
இப்ப இது வந்து உங்க வீட்டுல நீங்க பண்ணும்போது, இப்ப நீங்க உங்க வீட்டுல இருப்பீங்க, நான் ஆபீஸ்ல இருப்பேன். உங்க வீட்டுல நீங்க பண்ணும் பொழுது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கொஞ்சம் பூ வச்சுட்டு ஒரு கற்பூரம், உங்களுக்கு பிடிச்ச சாமி போட்டா, உங்க குலதெய்வமா இருக்கலாம், ஏதோ ஒரு சாமி போட்டா வச்சுக்கோங்க.
ஓ
ஒரு விளக்கு ஏத்திட்டு கற்பூரம் ஏத்திட்டு சாமி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த தாம்பழ தட்டு இருக்கு இல்லையா, இந்த தாம்பழ தட்டுல அந்த தண்ணி எடுத்து ஊற்றணும். நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல இப்போ இதை நீங்களே பண்ணுங்க. அதில் விளக்கு இருக்குது, கற்பூரம் இருக்குது, ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்குது, தாம்பழ தட்டு இருக்குது, வெத்தலை பாக்கு, சாமி போட்டோ, பூ இவ்வளோ வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்து எனக்கு வீடியோ கால் போடணும். வீடியோ கால் போட்டோடனே நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா விளக்கு ஏற்றுங்க. இப்போ ஏற்றுங்க.
ஓகே, நானே பண்ணலாமா?
விளக்கு ஏற்றுங்க. இப்போ கற்பூரத்தை ஏற்றுங்க.
சேர்த்து எடுத்துக்கலாமா?
ஏற்றிட்டீங்களா?
ம்
இப்போ தண்ணி ஊற்றுங்க. இதில் அந்த பார்த்து நல்லா ஊற்றுங்க, நிறைய ஊற்றுங்க.
ம்
ஒரு பூ நிற்கக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்கணும். மெயினாக தாம்பழத்தில் ஒரு பூ வந்து போதும் போதும் போதும்.
ம் போதுமா? இல்லை இல்லை ஃபுல்லாக
இந்த தாம்பழத்தை தண்ணியை வந்து நீங்கள் வந்து 9 தடவை கிளாக் வாய்ஸில் சுற்றுங்க தண்ணியை, 9 தடவை ஆன்டி கிளாக் வாய்ஸில் சுற்றுங்க.
சார். ம் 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 இப்போ சுற்றி விடலாமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு சுற்றுங்க.
பூ போடலையே, போட்டு விட்டு
ஒரு பூ எடுத்து சென்டரில் போடுங்க. சாமி வேண்டிட்டு போடுங்க, எடுத்து சென்டரில் போடுங்க.
காம்பை உடச்சிடலாம்ல?
ஓகே, இந்த பூ அப்படியே சுற்றி வருது பார்த்தீங்களா?
ம் ம்
இது வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை உணர்த்துது. இது போய் நிற்கும் பொழுது இது என்ன விஷயம், இந்த வீட்டில் என்ன விஷயங்கள் நடக்க போகுது, எல்லாத்தையும் நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
முதல்ல தட்டு வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு அழகான தட்டாக இருக்கணும், வட்ட வடிவமாக இருக்கணும். தண்ணி ஒரு பூ மிதக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாமியை சிரத்தையோட நல்லா வணங்கி, உங்கள் குலதெய்வத்தை வணங்கி, அங்கே இருக்கக்கூடிய வீடு வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, மனசில் உங்களுடைய வேண்டுதலெல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த பூவை போடும் பொழுது அந்த பூ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகத்தையும் சொல்லும், சூழ்நிலையையும் சொல்லும், வீட்டிலுடைய நிலவரத்தையும் சொல்லும், எல்லாத்தையுமே சொல்லும்.
இப்போ இதை பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம காற்று வராத அளவுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஜன்னலெல்லாம் மூடிட்டு இந்த முறையை செய்யணும். இதுக்கான காரணம்
அப்பதான் அந்த பூ வந்து பூ வந்து பார்த்தீங்களா, ஒரு ஆர்வம் தெரியுதா?
என்னாச்சு?
இப்ப இது எப்படி லைவ்ல இருக்கட்டும், ஒரு ஆர்வம் இப்ப நம்ம எதுவுமே பண்ணல, என்ன நடந்துச்சு? விளக்கு தன்னாப்புல கவுந்துச்சு.
நீங்க முதல்ல அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜில பூ சுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நெகட்டிவ் எனர்ஜில சுத்துதுன்னு சொன்னா ஒரு இது விளக்கு கவுந்திருக்கா? இதற்கு உண்டான பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூ நிக்கட்டு நான் சொல்றேன். நம்ம எதுவுமே பண்ணல, இங்க எங்க மாய மந்திரம் எதுவுமே பண்ணல, ஆட்டோமேட்டிக்கா நடந்துச்சு. இது ஒரு பெரிய மேட்டர் இருக்கு, நான் இப்ப சொல்றேன் எல்லாத்தையும் விவரமா. கரெக்டா நான் சொன்ன இடத்துல போய் நின்றுருக்கா பூ. நான் மாய மந்திரம் பண்ணல, விளக்கு எப்படி எகிரிச்சு அந்த இடத்துல போய் நின்றுருக்கு. இதற்கு உண்டான பலனை நான் இப்ப சொல்றேன். ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் இருக்கு.